ஓ கையெழு
ஆ சரி.
கையடியோ மந்திரம் பலி மந்திரம் பலிக்காது.
ஏ ஒத்தா சுரீல் சுரீல்.
மகாராஜா கையில போய் சேர்த்து கை கால் ஓதுரு, கை கால் ஓதுரு. பாதகா பாதகா
ஏய் என்னதான் ஆயிரம் சண்டை ஆயிரம்.
இது அதுல தன்வினை தன்னை சொல்ல சொல்லுவாங்களே.
பாவி ஆடி விட்டு கோலியா தட்ட உக்காந்துக்கிறான் பாரு. போனா ஒருத்த வந்து ஒதுக்கிறான்
ஏமா அவனுக்கு சம்மந்தம் கிடையாது போல நீ வாமா சாமி, அவனுக்கு சம்மந்தம் இல்லை தானே இதுல. ஏய் கைட்டு
தேவ சலவைக்கு துணி குத்தா போதும், எடுத்து உனக்கு மாத்தி கிடக்கு பாருங்க.
இல்லடா சும்மா வருது, வேஸ்டா போக கூடாது.
என்ன அது வேஸ்டா போதும்.
ஏ அது என்ன தெரியும் ஆகுறான்
பாப்பாவிடே
எல்லாம் வச்சு தச்சிட்டு இருக்கிறான். முச்சா இல்ல இல்ல நான் தான் உண்மை, நான் நான் தான் உண்மை.
சாமி என்ன வேலை செய்யணும் தானே கேக்குறேன். காலு
கல்லோக்கு முதல்ல இது என்ன?
அடிக்காதீங்க, அவர் அடி தாங்க மாட்டாரு.
போடு போடு அவளை போடு போடு போடு. மணி கைட்டா
ஏய் என் குளிர்ந்துடா கம்முன்னு.
கைட்டா.
ஐயோ எல்லாம் கண்ணு வைப்பாங்க. ஐயோ
கண்ணு வைக்கிறாங்களா?
ஐயா
நேரத்துல
காலை காலை
சொல்லுங்க ஐயா. ஐயா நான் இல்லை ஐயா, நான் கால் ஏய் கால கால் ஆடுன நாட்டில் அது தானா பயத்தில் ஆடுது.
வாடாஜா
நீங்க வந்தோடனே கால் தானா ஆடுது எனக்கு. ஏ கைத்துற கைத்துற ஏய் ஒரே மூத்த நாத்தடி.
பிரேச போ வாடா.
ரொம்ப ஆட்டாதண்ணா ஒன்னா போதும் ஆட்டிருந்தேன்.
அங்க போய் அது நாடகம்
எவன் வெளியே
அடிச்சு அனுப்புறேன் பாரு உள்ள.
இருந்த உறங்குன்னு இருக்காது. யார் பாதி திறந்து வீட்டுல ஏதோ வர மாதிரி வந்துக்கிறேன்.
என்ன பாய்க்கு
யாரு என்ன விஷயம்?
லகலகா கூட்டம், லகலகா கூட்டம், ராத்திரி ஆட்டம்.
ஊடுண்டு ஆ தட்ட சனிக்காம என் பொண்டாட்டி பேர் புதன்கிழமை கதையாக்குது.
ஆ மானம் கட்டவன் மானம் கட்டவன்.
யார் யாரு? ஆ மந்திரி கிட்ட கூப்பிடுவோம் அப்படியே.
டேய் இது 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 வண்ணார சின்ன ஊர் தானே?
ஆ யார் நீ? யார் நீ? ஆ யோ அரு
மொத்த சொல்றதுக்கு மாமா வண்ணார சின்ன ஊர் தானே இது?
ஊர் இந்த வீட்டுல சொல்லு வலிக்கிற வரியே.
ஆ
ஆ
இட்லி வந்து போச்சு, சட்னி ருப்பிக்கிறாங்க, பல்ல வலிக்குன்னு வர
என்ன உனக்கு ப்ராப்ளம் வந்து?
உண்டுதான் ப்ராப்ளமே.
எந்த ப்ராப்ளமா?
ஆமா இந்தா வண்ணார சின்ன வீடு தானே இது?
ஆடா பாதகா, என்ன ப்ராப்ளம் வந்து?
என்னடியா கூரை வீடா இருந்து வீட்டு மேல நாலு ஓலை தான் இருந்து மாடி மேல மாடி கட்டுக்கிறது யார் நீ?
ஆ
சின்னானுக்கு பேத்தியா?
ஓ மரியாதை கட்டு போடுவேன் நான்.
என்ன
நல்லா கண்ணை கைவிட்டு பாரு.
என்ன என்ன விஷயம்?
நான் தான் ஐயா சின்னி.
இல்லையா சின்னியா நீயா?
ஆமா
ஏய் பெரிய சின்னிடி நீ அம்மா. சரிதான் சரிதான். ஏய் வண்ணாரா சின்னங்கிற நான் சம்சாரம் பண்ணியா?
ஏன் கூப்பிடுற? ஆமா ஒய்ஃபு.
ஆ ஆ மனைவியா? ஒருவேளை நான் அவன் பொண்டாட்டி அங்காட்டு பார்த்தேன்.
ஐயோ ஐயோ
என்ன உண்டு?
என் சாமியா
என்ன பிரச்சனை? இப்ப யாருங்க என்ன பிள்ளையார் பசங்க வந்துக்கிறாங்களா?
மகாராஜா, மகாராஜா, தர்ம பிரபு, நீங்க இங்க இருக்கீங்களா?
என்னடா என்ன? ஆமாண்டா.
எந்த நாட்டு மகா மன்னர் நீங்க?
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரா?
பல்நோக்கு முதலியார்.
ஏய், வண்ணார சின்ன நானே நீ?
ஒருத்த பலர் பலர் குத்துக்குவேன்.
யோ
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இன்னொரு நாளைக்கு அது போல சொல்லாத எங்களை.
வண்ணாங்கன்னா சொன்னா சொல்லக்கூடாது.
ஏன் யாரா கொடுத்தது இந்த
பல்நோக்கு முதலியார். ஏய், நான் வச்சுட்டே வச்சுட்டப்பா பெரிய பதவிடா.
யார் கொடுத்தது உனக்கு இந்த பட்டம்? நீ ஏத்துனியா?
ஏய், ஏ அம்மா, நான் நானா வச்சுக்கல.
ஏடா
வீடு பார்த்தியா? பில்டிங் பார்த்தியா? அங்க பார்த்தியா பில்டிங்க?
என்னப்பா
தெரு வேற நம்ம வீடு தான்.
வாடி குட்டியா?
ஆ தெரியும்.
ஏடா கூரை வீட்டுல இருந்தா என்னடா அற்புடுக்கு வாய் வந்தா அத்திரத்துல கொடை பிடிக்கும், ஏழ்மைக்கு வாய் வந்தா இறவான்லாம் பணியா இருப்பாங்க. அது மாதிரி மேன்மை ஆகி போயிட்டே.
ஆமா. ஏய், இப்பெல்லாம் வச்சுட்டே ஆச்சு நான் நல்லா.
ஏன்னா மண்ணள்ளி பாம்பு வித்தியா?
ஏய், எவ்வளோ எவ்வளோ சம்பளம் வாங்குது நீ?
ஆ, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
சம்பளம் எவ்வளோ வாங்குது? ஏய் இருடா, சரி சரி.
யாரு
இந்தாங்க ஐயா.
ஏய் ஏறா போடா ஏறா.
ஐயா ஐயா இந்தாங்க.
ஏய், எவ்வளோ சம்பளம்?
அவருக்கு சேர் எடுத்து கொடுத்து நீ உட்கார்ற அளவுக்கு ஆகி போய்.
ஏய், கல்லோக்கு முதலியாரு பெரிய ஆளு.
ஆ சரி மொழியாரா.
வா, வச்சதுல பெரிய ஆள் நானு.
ஆ மொழியாரா, எப்படி மண்ணாளி பாம்பு எதனா வித்தியா?
ஆ, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கூட கிடையாது.
ஆமகம் வித்தியா? லாட்சி கட்சிதா? ஆ அதிர்ஷ்டமா?
பெரிய அதிர்ஷ்டம் எனக்கு அடிச்சுக்குது. ஆமா, சொல்லாமா சொல்லக்கூடாது.
என்ன
ஏய் யாரு வா வா,
ஏற கட்டுறதே ஏற கட்டுறதே உன் மண்டாட்டிக்கு வேலை சரியாகுதுடா இருக்கிறதுலாம்.
சொல்லாமா என்னத்துக்கா? ஏய், என்னவோ ஒண்ணு, அதெல்லாம் ஒண்ணு. நீ சம்பளம் எவ்வளோ வாங்குற?
இல்ல சாமியா, எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து போறாங்களே, என்ன விஷயம் ஏது விஷயம் கேட்கலான்னு.
ஏய், நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறேன்.
ஆமா.
அதெல்லாம் விட்டு கடை அடிச்சு வா.
ஆ யாருக்கு?
எனக்கு செக்யூரிட்டியா வந்து சேர்ந்துரு. என் செக்யூரிட்டியா வந்து சேர்ந்துரு.
ஆ
உனக்கு மாசம் ஐம்பத்தி ஏழாயிரம் சம்பளம் தான் உனக்கு.
ஐம்பத்தி ஏழாயிரமா?
ஆமா.
இருக்கத்தை விட்டு அறகு பறகத்துக்கு ஆசைப்படக்கூடாது.
ஏய், நான் இருப்பேன்டா.
அப்புறம் கப்பல்ல வேலை வாங்கி தரேன்னு கதை ஆயிடும். ஆனா சாமி நமக்கு. ஆ ஆ ஏய், எனக்கு அதான் வேணாண்டா.
என்னத்துக்கிட்டாப்பா உனக்கு ஏன் அதெல்லாம்? வேலைக்கு வர முடியுமா முடியாத? நான் கூப்பிடு. ஆ
எப்படி இந்த வசதி வந்தது? எல்லாம் கூட்ட கூட்டமா வந்து போறாங்க, என்ன விஷயம்?
யோ ஏன் ஏன் திருவி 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 ஏன் அத்தியா கேக்குற?
ஆ ஏமா நீ தேங்காய் முடியே, நான் திருவி திருவி கேட்கறேன்.
அடா பாய் மனுஷா, எதுக்கு கேக்குற?
என்ன என்ன விஷயமா?
ஆயிரம் நடக்கையா ஏன் அதெல்லாம் கேக்குற நீ?
ஏமா என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான்.
சரி சரி. ஆ நானா வா வர்றா வா வா.
ஆ சொல்லு சாமி.
அப்படி எங்களுக்கு ஒரு குழந்தை கிடச்சிக்குது.
குழந்தை கட்டுதா?
ஆமா.
பிறக்கல.
ஆ எங்களுக்கு
ஆ சந்தேகம் தான்.
என்னவோ அந்த குஞ்சு.
குழந்தை கட்டுதாப்பா?
ஆ அதுதான் நீ நீ சொல்லிட்டு.
ஆ சரி, குழந்தை கட்டுது. ஆ ஆ குழந்தை கட்டுதுமா?
என்னய்யா என்ன உனக்கு நீக்கி வேணும்?
மேற்படி.
மேற்படி கண்ண வலிக்குது, நீட்டா அப்படியே போ.
ஆ ஆ
யோ இங்க பாரியா, எங்க குழந்தை யாருன்னா உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்க, வேப்பில அட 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 ஒரு மந்திரம் போட்டு வச்சுக்க, சூப்பராயிடும்.
ஆ
ஒரு வயிற்று வலி, எல்லா வலியும், தலைவலி எல்லாமே சரி.
வயிற்று வலி, தலைவலி, ஜுரம், உரங்கிறன்னு வந்தாக்கா உடனே மந்திரம் போட்டு உடனே சரியா போகுது.
என் குழந்தை ஒரு மந்திரம் போட்டு வந்தாச்சு, சூப்பராயிடும்.
ஆ, அப்பேற்பட்ட குழந்தை இருக்குது.
ஆ ஆமா.
குழந்தை பிறக்கல கட்சிதா.
ஓ அதான் சொல்லிட்டேன் ஐயா, அதே நோண்டி நோண்டி கேட்க
ஆ எப்பா நானும் பேஜார் பண்ணி தான் வந்துக்கிறேன் சாமி.
என்ன உடம்பு தெரியலையா?
உடம்பு சரியில்லைப்பா, எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிற்றுல நிக்க மாட்டேது, கீழே போய்கிட்டே இருக்குதுமா.
வாயை கட்டணும்.
Only out going, no incoming.
ஆ எங்க வாயை கட்டுறேன்?
ஆ
எப்ப பார்த்தா அம்மு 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 வாயை போடு போடு.
நிக்க மாட்டே நிக்க மாட்டே பாட்டு போய்கிட்டே இருக்குதாமா.
ஆ
ஏய் குழந்தை அந்த மந்திரம் அடிச்சு விடுறி படி போய்ஸ் போய்ச மாட்டோம்.
ஆ மந்திரம் போட்டு விட்டா மந்திரம் அடிச்சு விடு.
ஏய் ஏய் உனக்கு என்ன வியாதிக்கு தர்றேன் உனக்கு இருக்குதா? வா என் குழந்தைகிட்ட மந்திரம் போட்டு போ.
அவனுக்கு ஒரே வியாதி சிவப்பு ஆகணுமா அவன்.
சிவப்பு ஆகணுமா? இந்த ஜென்மம் கிடையாதுப்பா, அடுத்த பிறவியில் தான் சிவப்பு ஆவாரு.
இருநூறு ரூபாய் செருப்பையே அனாவசியமா அங்க விட்டு வந்துக்கிறோம். நாற்பத்தஞ்சு ரூபாய் செருப்பு எடுத்தாந்து எதுக்கு நேரம் கிளம்புது?
அது கூட உங்க கோத்தா விட்டு இல்லை, ஏ அது கூட கோத்தா விட்டு இல்லை.
ஆ போப்பா போப்பா போ போ ராஜா. ஏய் நீ போட்டு கிளம்புடா.
என்ன என்ன ப்ராப்ளம் வந்து?
ஏய் சீக்கிரம் போட்டு டைம் ஆகுது. எம்மா நேரம் வெயிட் பண்றது? லஞ்சு சாப்பிட்ற நேரம் ஆகி போச்சு இல்லப்பா.
அவரு மாமாக்கு போனா
நீ தப்பா நீ டெய்லி மாமா போனா சிவப்பாயிடுவ.
இல்ல உடம்பு பலவல்ல ஆகி போகுது.
மூணு முறை. ஓ
உடம்புல நல்லா
ஏய் ரெண்டு தரம் அடிச்சுக்கிட்டு போனா வேற எதனா வியாதி வந்துடும்.
ஏன்னா மூணு முறை தான். வாப்பா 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 வாப்பா.
நம்ம அவுட்டுக்கு போ.
என்ன உங்களுக்கு டிஸ்டிக்கு?
ஏய் சூப்பர் பொம்பளைம்மா, மந்திரம் மாட்டான துட்டு வாங்கினியா?
ஏன் ஐயோ இது வாங்கப்படாது.
என்ன? ஆ ஆ அதான் மூடுமா.
ம் தண்ணி அளவு உனக்கு அங்க போகுது.
அந்த கம்யூனிட்டி பார்த்து சொல்லணும். நான் என்ன பண்ணுவேன்?
டேய்
அவன் பேக் பேக் பார்த்து உக்காந்துக்கிறான்.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு போத்தோலியா?
ஏமா அதாம்மா பாட்டு போய்கிட்டே இருக்குது, நிக்கல வயிற்றுல.
முட்டி போகுது.
யாரா?
நீ தான் முட்டி போடணும்.
நானே நானே முட்டி போடணும்.
முட்டி போடுவா?
ஆ
நீ முட்டி போட்டுதான் ஆகணும் இப்பெல்லாம்.
ராக்காரவரே ராக்காரவரே.
ஆமா, ஏன்னா
ஏய் தள்ளி நின்று சரியா?
குழந்தைக்கு கை எட்டுமா? ஐயோ சரியான ஆளியா நீ.
ஆ
வேற கேப்பு வேற ஓய்க்கு போன போட்டு பல்லு குச்சி வேற வாயில, பல்லு குச்சி வாயில வச்சுக்கிறியே.
போட்டு போட்டு போட்டுமா. என்னடா ஆரம்பிச்சே தவுது.
இல்லையோ
கசுபால குழந்தை மந்திரம் போட்டு நீ ஆடி போட்டுக்கிற?
குழந்தை கை குச்சி போட சொல்லியா?
அது உங்க அம்மா நாரம் உண்ட. குழந்தை போட்டு சொல்றியா? குழந்தை கை பிடிச்சி போடு.
அம்மா நீ போடு.
ஆ நீ தான் போட்டுங்கிறா. ஆ ஆ சரி.
ஓ கையடியோ கையடியோ மந்திரம் பலி மந்திரம் பலிக்காது.
ஏ மொத்தம் சுரீல் சுரீல்.
கையில போய் சேர்த்து கை கால் ஓதுரு, கை கால் ஓதுரு.
மாதவா மாதவா
ஏய், என்னதான் ஆயிரம் சண்டை ஆயிரம்.
இது அதுல தன்வினை தன்னை சுட சொல்லுவாங்களே.
வாடி ஆடிட்டு போலியா தட்ட உக்காந்துக்கிறான் பாரு. போனா ஒருத்த வந்து ஒதுக்கிறான்.
ஏமா அவனுக்கு சம்மந்தம் கிடையாது போல நீ வாமா சாமி, அவனுக்கு சம்மந்தம் இல்லை தானே இதுல.
வீட்டுல அடங்காரத்துனா ஊர்ல இப்படிதான் அடங்கணும்.
சூப்பர் ஆமலி
ஆ நான் செவா அது மூடு கொஞ்சம்.
என்ன என்ன உடம்பு இப்ப சுறுசுறுப்பாக்குதே?
ஆணி வேற அடிச்சு வைக்கிறேன்.
யாரா வாயா பல்நோக்கு முதலியார் நோக்கு முடியாது.
அவர் நோக்கு மொழியார் இல்ல, பேக்கு மொழியார். சாரி சாரிங்க ஐயா, சாரிங்க ஐயா, சாரிங்க.
யார வந்துக்காங்க? ஆ பயம்.
ஏ முதலியாரா, இப்ப நான் உடம்பு கொஞ்சம் சுமாரா கலகலங்கிற மாதிரி இருக்குதே.
ஓ ஆயிட்டுனா முன்ன யாருன்னா இருக்கிறாங்க?
போய் சாப்பிட்டாதான் தெரியும் அவன் வயிற்றுல தங்குதா போய் தானே. ஆ ஆ கூட்டின்னு வரேன் கூட்டின்னு வரேன் கூட்டின்னு வரத்துக்கு தானே இங்க வந்துக்கிறேன்.
போயா யாருன்னா வியாதி இருந்தா மொத்த பேர் கூட்டணும். போ போ போ. ஆ கூட்டணும் போ. சரி போ போ போ.
யாரை கூப்பிட்டாருமோ அவங்க கூப்பிட்டாரு.
ஏய் ஏய் என்ன ஒரு வித்தியாசமா சொல்லிட்டு போறா?
இல்லப்பா, இந்த ஜுரம் வயிற்று வலி நிற்கிறாங்களே அவங்களாம் கூட்டின்னு வர்றேன்னு.
ஆ சரி போ.
குழந்தை கட்சிதா பிறகல.
போயா போயா, ஐம்பத்தெட்டு முறை கேள்வி கேட்டு இருப்பேன்.
அப்படியே வச்சுக்கிறேன் போடா. அப்படியே வச்சுக்க போ
பெரிய பெரிய பி சுஷீலா லதா மங்கேஷ்கர் மைக் எடுத்துக்கினாங்க.
போயா
போ.
முதலா முதலா ஆளுக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்துக்கிறாங்க.
போயா
நீ தான் வசதி ஆயிடுச்சு, ஐம்பது ரூபாய் என்னத்துக்கா?
ஏய் வச்சுக்கடா.
ஆ உள்ள வந்து கேட்க மாட்டியா?
ஏய் அது என்னத்துக்கு அது ஐம்பது ரூபா? நான் போனாலே ஐயோ என் பேக்கில் எம்மா மண்ணுங்க உன்னை எடுத்துமாடா.
ஆ பேக்கில் கிட்டலாம் எட்டு வா,
எங்க பா
பேக்கெல்லாம் வச்சுக்கிறேன்.
பேக்கில் கிட்டலாம் எட்டு வா.
ஏய் அதில் கை வைக்காது. எதுல பேக்கில் எதுல பேக்கில்
யோ
எதுல?
ஏய், அப்ப குழந்தை பிறக்கல கட்சிது.
டேய் போடா
பாரியா, குழந்தை பாரியா, எவ்வளவு அழகா இருக்கு குழந்தை.
நான் பார்த்தேன்.
தானா
ஆ நான் பார்த்தேன்.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. பறவை கைப்பட்டு விட்டா மண்ணே கூட பொன்னாகும், மன்னவனில் காலே பட்டா பாறை கூட பால்வாக்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலில் தங்கத்தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. தெற்கிறத வீதியிலே தென்னை மர தோப்புக்குள்ளே தென்றல் வருது செய்தி சொல்லுது தேவன் இவள் காதுக்குள்ளே. ராஜசாலி அம்மருளே சோலை ஒரு கோவிலிலே சூடன் கொளுத்தும் ஜோதி தெரியும் மண்ணை இவள் கண்ணுக்குள்ளே. கட்டி காளையனே கட்டி காவல்கள் வீடு கட்டி எட்டடி வெங்கையனே திக்கு எட்டுங்கள் சீரை கட்டி வருவா சேதுபதி உண்மைக்கு ஒரு நீதிபதி ஒரு சனங்க வார்த்தை வேறுங்க பொங்குகின்ற ஜீவநதி சந்திரனை கூப்பிடுங்க.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சூறாக்கி போட.
கண்ணிரண்டு வீச்சருவா கிட்டத்தில யார் வருவா? குத்தம் புரிஞ்சா கொள்ளை அடிச்சா ஒத்தையில மோதிடுவான். தூர கத்தி வீசினாலும் தாங்கிடாத ஆலமரம் சின்ன மருது பெரிய மருது போல இவ காத்திருப்பான். பாண்டியர் பூமியிலே வைக பாயிர நாள் வரைக்கும் தென்னவ சீமையிலே இந்த மன்னவள் பேரிருக்கும். பொதுவாய குலமும் தான் பிறந்த முக்குளமும் போத்தி புகழ்ந்து பாட்டு படிக்கும் பாளையத்துக்காரன். தந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு.
தாலாட்டு பாட
என்னையாச்சு என்னையாச்சு?
ஐயோ பால் ஞாபகம் நிக்குது, புடிச்சு கச்சு புடிச்சிட்டு. ஐயோ வாங்க பச்சி பச்சி பழுக்குது.
பாய் குழந்தைக்கு பசிதாயா பசிதாயா? யோ போய் நீட்டா போய் பால்காரங்கிட்ட போய் ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வா குழந்தைக்கு.
ஆ நான் வேணாம். ஆ குழந்தைக்கு சுண்டை காய வச்சு லப்பர் போட்டு கொடுப்பான்.
ஆ ஆ சரி
வா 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 ஓடி ஓடி
கடுகா
சொல்றா குடுதா. ஏய் நீ தானே கடுக்காண்ணா?
சொன்னா
சந்தோஷமா இருக்குது வந்துருப்பா.
ஏய், நகர பலம் சென்றாய் என்ன ஆயிற்று?
ஐயா வீதி வீதியா போய் பார்த்தேன் ஐயா, யாரு விட்டா குழந்தை இருக்குன்னு பார்த்தேன்.
ஏய், யார் விட்ட?
நம்ம தெரு, அந்த கடைசி தெருவுல, அந்த கடைசி தெருவுல கடைசி வீடு பண்ணார சின்ன விட்ட ஒரு குழந்தை கிட்ட ஐயா.
பண்ணார சின்னானா?
அவங்க ரெண்டு பேருக்கு பறக்கலீங்க.
ஏய் ஏய், சக்தி வாய்ந்தவர்.
அந்த குழந்தை கட்சிதான் ஐயா, சக்தி வாழ்ந்த குழந்தை ஐயா. வயிற்று வலின்னு போறாங்க, மந்திரம் போடுறாங்க, உடனே சரியா போகுது. சொரன்னு போறாங்க, மந்திரம் போடுறது அந்த குழந்தை உடனே சரியா போகுது.
ஏய், யாரு?
மாடி மேல மாடி கட்டான். மன்னார சின்னான்னு கூப்பிடக்கூடாதான், கல்நோக்கு முதலியார்.
ஏ, பட்ட பேரு எங்கடாங்கிறவன்?
அவன் வீட்டை நான் காட்டுறவா?
புறப்படுறா.
ஒரு தர ஒரு தர பார்த்தேன்.
ஏண்டியா?
யாரோ ரெண்டு நாளா வராங்க.
ஏய், வீட்டுக்கு யாரோ வர மாதிரி இருக்குது பாரு. மந்திரம் போட்டு அனுப்ப உங்களுக்கு.
தம்பி
ஐயா
போட்டு.
ஏண்டா
பாத்தியா அவன் வீட்டை பாருங்க, எவ்வளவு வசதியா கட்டி வச்சுக்கிறான் பாரு.
இதுவாடா வீடு?
மாடி மேல மாடி அப்படியே மார்பிள் ஏற்றி வச்சுக்கிறான் ஐயா.
ஏண்டா டேய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
ஆ அந்த குழந்தை, அந்த குழந்தை.
குழந்தை.
ஆமாங்க.
சென்று நான் வந்திருப்பதாக சொல்லு.
ஆ
சொல்றா.
வா சின்ன மொழியரா வணக்கம்.
ஏய் ஆ அப்படி சொல்லு. ஏய் என்ன சார்
வாயா கணக்கு கம்முனு கூப்பிடாதுங்க, கோபம் எனக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் எதை வைப்பாங்கன்னு. வா ஐயா, எங்க ஐயா வந்துக்கிறாரு, மந்திரம் பண்ணணுமா?
என்ன மந்திரம் பண்ணுமா?
ஆ ஏன் நீங்க வர மாட்டீங்களா?
வர சொல்றேன் அவனை. ஏய் எங்களெல்லாம் வர முடியாது, அவனை வர சொல்ற.
இப்ப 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 காலாட்டுற அப்புறமா
யார் எவ்வளோ பெரிய ஆளு? ஏய் யார் விருப்பண்ட போட்டு.
என்னடா போய் ஐயா கூப்பிட்டாருன்னா அந்த கம்யூனிட்டி வர சொல்லுன்றான்.
ஏய் கம்யூனிட்டி அவன் சொன்னானா
ஏய் அவன் தான் சொன்னான், அவன் தான் சொன்னான்.
பண்ணானா?
சத்தியமா உங்க அம்மால கட்டிக்கிற மாதிரி அவன் தான் சொன்னான். என்ன தயா, ஒரு ஆள் தயா அடிப்பேன்.
வேற யாரா இருக்கா?
இந்த ஆபரேட்டர் வாங்கி தூக்கி தானே நான் நவு நவுத்தான். அப்பப்போ எழுதி போறான், அவனு கேட்க மாட்டேன்.
டேய், எவ்வளவு ஆணவம் பண வசதி வந்த உணர்வுக்கு மாறிவிட்டதல்லவா?
ஆமாங்க,
வீடு வீடாக சென்ற அழுக்கு துறைகளை துவைக்கக்கூடிய சலவ தொழிலாளி வண்ணார சின்னா ஆணவமா?
அஞ்சு பத்துக்கும் அஞ்சு கண்டவன் வாழ்வு வந்துச்சு அவனுக்கு.
உட்காந்து ஆப்ரேட் பண்ணுங்க கொஞ்ச நேரம்.
வண்ணார சின்னா
ஏய் யாரா அவன்? என்ன?
வாழ ஆட்டாண்டா.
இன்னைக்கு செத்தான் சேகரு விட்ட பாட்டு கிடையாது. அண்டை கட்ட அப்படியே
ஏய் சின்னெல்லாம் கூட்ட கூடாது, கல் நோக்கு முதலியார் அப்படி கூப்பிடு.
கல்லுல தொழில் தொடங்குகிற பசங்களா கண்ணோக்கு முதலியார்.
பட்டம் அவரே வாங்கி நிற்கிறாரு. யாரு கொடுத்தாலும் அவரே எழுதி நிற்கிறாரு.
சரி, ஒரு பட்டம் நீ கூட எத்தனை விருது வாங்குற, அது போல அவனுக்கு ஒரு விருது.
ஆ ஆ உனக்கு கொடுக்கலன்னு வயிற்று வச்சு
என்னடா
சொல்லி மாறா விடு, எவ்வளவு நேரம் சொல்ல போறான்?
என்ன
சொல்லி மாறா விடு, பேசுங்க.
சரி, உனக்காக உன் வீட்டிலே ஒரு தெய்வீக குழந்தை இருக்கிறான்.
ஆமா,
என்னப்பா
அந்த குழந்தை பார்க்க வேண்டாம், குழந்தையை பார்க்க வேண்டாம்.
என்னதா? ஏன் என்ன நோக்குதா?
இரியா, நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
பேசிடு பேசிடு பேசிடு.
வாயா அப்படி. என்ன உனக்கு ஓனம்? ஏன் ஓனம் உனக்கு?
பையாரா?
ஆ?
அவன் மொண்டாட்டி, அவன் மொண்டாட்டி சின்னி.
என்ன ஓனம் உனக்கு?
ஏ, ரெண்டு பேரும் ஒரே திட்டமா தான் இருக்கிறாங்க.
அப்படின்னு நான் பொத்து பாத்துக்கிறேன். நான் அந்த ஐயருக்கு தான் நாஷ்டா வாங்கி தரணும்.
ஒரு சோறு ஒரு ஓட்டு சோறா தின்னா பரவாயில்ல,
ஐயா,
நீ ஏழு நீ துண்டுற எலும்புலயே சொல்லுற
பார்த்து விட்டு.
ஆ
வேணே இருந்தா பின்ன அப்படித்தான் ஆகும்.
என்ன உன ஓனம் உனக்கு?
டேய், எங்க தெய்வீக குழந்தை ஒன்று பிறந்திருக்கலாம்.
ஆ?
அதன் கரத்தை
ஆமாய்யா, எங்க வீட்டுல இருக்குது. என்ன ஓனம் உனக்கு? என்ன ஓனம்?
எப்படா வச்சு
எங்க வீட்டுக்கார பாத்தியா? அவனை என்னமா பேசுறீங்க?
ஏய், இந்த நாட்டின் சட்டத்திட்டம் என்ன தெரியுமா? மூக்குல அடிப்ப, மூக்கெல்லாம் ஆட்டக்கூடாது என்கிட்ட, சரியா? இந்த நாட்டின் சட்டத்திட்டம் என்ன தெரியுமா?
ம் சொல்றா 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 சொல்றா
எங்க மன்னருக்கே குழந்தை இல்லாத போது உள்ள செக்கு இருக்குது பேர் எத்தாந்து குச்சிக்கோ, கோமியம் வரும்.
எதுக்குடா
நானா பசுமா நானா சீனிடா?
துண்டுடா
ஏய் வேடா
ஏய் டைம் ஆகுது, முன்னாடி பேச அந்தபடி இவனுக்கிட்ட வள வளன்னு பேசி கிடக்காது.
சொல்லியா சொல்லியா சொல்லியா?
டைம் ஆகுதுங்களா? எங்க சாமியே விடு சாமியே.
பிச்சைக்கார பசங்க.
எங்க மன்னருக்கே குழந்தை இல்லாத போது இந்த ஊர்ல யாருக்குமே குழந்தை இருக்க கூடாது. மீறி குழந்தை பிறந்தாலோ கிடைச்சாலும் எத்தாந்து கொடுத்துரு சட்டத்திட்ட போட்டிருக்காரு.
யோ
அதே மீறி குழந்தை வச்சுக்கினா என்ன ஆனும் உனக்கு?
எது அப்படியே வாயில குத்து அப்படியே.
குழந்தை உரி
ஏயா எங்க வீட்டு குழந்தையா என்ன கேக்குறீங்க நீங்க? அந்த குழந்தை இல்லாத எங்க ஏன் வந்து கேக்குற?
குழந்தைய கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாதா? குமுறு முடியாதா?
என்னப்பா குழந்தைய கொடுக்க
முடியாதா? ஓடு.
உனக்கு
தாய் வேலு குத்தா பாரா பாவி.
முடியாது, முடியாத.
பேச்சாரா பேசன பேச்சு பாரு.
துணி யந்திரம் தலைக்கு போட துணி அது
சத்தம் கேட்டு முதல்ல கேட்டு சொல்லுங்க.
கைட்டா மத்தியம்
மொத்தத்தை கேட்டு.
ஏ கல்லோகம் மொத்தம்
வாஜார முன்னாடி
கல்லோக்குமா? டேய் கைட்டா இல்லையா? கைட்டா கைட்டு பட்டு
அதான்டா வாஜார்.
எனக்கு மரியாதை இல்லை, நான் வேஷத்துக்கு மரியாதை கொடுக்குறா. டேய்
என்ன வேஷம்?
என்னடா வேஷம்
கல்லோக்கு முதலியாடுறேன் நானு.
டேய் கைட்டா கைட்டா
வண்ணார பையனுக்கு என்னடா வேஷம்?
கைட்டு கைட்டு ஐயா.
அழகி துணி துவைக்கிற பையனுக்கு வண்ணாரனுக்கு என்னடா வேஷம்?
இல்ல இல்ல கைட்டு கைட்டு சார் கைட்டு கைட்டு
கைட்டா பண்ணு கைட்டா
முதல்ல வாஜார் எடுத்து கொடுத்தாரு.
சரி கைட்டு.
கைட்டா ஏய் கைட்டு
தேவ சலவைக்கு துணி கொடுத்தா போதும், எடுத்து உனக்கு மாட்டி வணங்க பாருங்க.
இல்லடா சும்மா வருது, வேஸ்டா போக கூடாது.
என்னது வேஸ்டா போதும் பாபாவிடே
ஏ அது என்ன தெரியும் அவுக்குறான், எல்லாம் வச்சு தச்சிட்டு இருக்கிறான். கைட்டு முச்சம்.
சாமி என்ன வேலை செய்யணும் தானே கேக்குறேன்.
இல்ல இல்ல நான் தான் உன் நான் நான் தான் உன்
காலு
கல்லோக்கு முதல்ல இது என்ன?
அடிக்காதீங்க, அவர் அடி தாங்க மாட்டாரு.
போடு போடு அவளை போடு போடு போடு. பனியில் கைட்டா பனியில கைட்டா
ஏய் என் குளிர்ந்துடா கம்முன்னு.
ஐயோ எல்லாம் கண்ணு வைப்பாங்க. ஐயோ
கண்ணு வைக்கிறாங்களா?
அப்படி வா அப்படி வா.
வா
என்ன
சொல்லுங்க ஐயா.
காலை
ஐயா நான் இல்லை ஐயா, நான் காலாம் ஏய் காலம் காலம் அந்த நாட்டில் அது தானா பயத்தில் ஆடுது.
வாடாஜா
நீங்க வந்தோடனே கால் தானா ஆடுது எனக்கு. ஏ கைத்துற கைத்துற ஏய்
விடைத்தப்போ வாடா.
போடா.
ஒரே மூத்த நாத்தடிக்கிற எட்டு மாடா டேய்
ஏய் ஏய் நாளைக்கு துவைச்சிக்கலாம் போடா.
ஏய் எட்டு மாசம்
எடு எடு எடு.
இரு இரு வந்தான்.
சாமி, ஓ சாமி, அட பாவி,
ஓனி மரம் விடு. போடு போடு. மொத்தம் எதுக்கு பேசுற? பேச்சு பேசுற.
ஐயோ கல்லோக்கர் முதலியார் இந்த மாதிரி ஆக்கி விட்டாங்களே.
அட பாவிங்களா, எங்க வரீங்க? எங்க வரீங்க?
ஆர்மி பையன் வெட்டாங்கிறது வந்துக்கிறோம்.
ஐயோ
மேல போட்டான் வாங்கணும்.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு, ஓடி போ. இருக்கிற இடம் தெரியக்கூடாது, புதைக்கிற தடமும் தெரியக்கூடாது.
அடிக்காதப்பா, ஏம்பா அடிக்காதப்பா.
ஓடி போ.
ஏய், குழந்தையை கொடுக்க முடியுமா முடியாதா?
அட பாய்,
ஏன் உட்கார்ற? ஏன் உட்கார்ற? ஏன் உட்கார்ற? எழுந்துறியே,
ஏது
அட பாவி, அட ஒரு வாரி போய் வெயில போடா. என்ன அடுக்குமா?
ஏய், என் பொண்டாட்டி அடிக்காதீங்கடா.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு
குழந்தை வேண்டாம்.
அது கோயிலுக்கு வர கோயில்
எழுந்துரு எழுந்துரு. மாத்தா மூடு, அதை மூடு.
ரோதனை குடிச்சது ஒரு பக்கிட்ட அடிக்கிறா பாய்ங்க.
டேய் டேய் டேய், என் பொண்டாட்டி கால் மேல அடிக்காதீங்கடா. டேய், கால் மேல அடிக்காதீங்கடா.
டேய், அட பாய்,
டேய், என் பொண்டாட்டிடா.
யோ உனக்கு என்ன வேணும்?
டேய்,
அட பாய், பாய் எங்க வச்சிட்ட? பாய் குத்துற பாய்,
எப்படி பாரு
குழந்தை கொடு, குழந்தை கொடு,
என்னால அடியில தாங்க முடியாது.
குழந்தை கொடு.
டேய் டேய், என் பொண்டாட்டி பாவம்டா, பொண்டாட்டி.
டேய்,
கொண்டாட்டி கொண்டாட்டி போ.
அதுல வீட்டுக்கார பாவம்.
எங்க வீட்டுக்கார பாவம், எங்க வீட்டுக்கார பாவம்.
இல்லடா டேய்,
உனக்கு என்ன வேணும்?
ஏய் குழந்தை குடி.
குழந்தை வேண்டாம்.
யோ, எங்க வீட்டு ஆமல? யோ,
வா வர
குழந்தை கேக்குறேன், எவன்
காத்துட்டு
நம்ம மெதுங்க
ஏய், என்னடி பண்றது? குத்துட்டு வந்துடுறீ, நம்ம போயிடலாம், நம்மளால வாங்க முடியுமா?
குழந்தை குத்துருவா?
ஏய் என்ன சொல்ற?
நான் எப்படி கொடுப்பேன்?
என்னடா போடு அப்படிதான்.
அட பாவிங்களா!
கையில் தான் கொடுக்கணும். எப்படி கொடுப்ப? நான் சாப்பிட்டேன் இல்லையா?
ஐயோ பாப்பா, அடிக்காத அடிக்காத, அடி என்னால தாங்க முடியாது.
கோயில உக்காந்து எட்டா தரிய ரெண்டு மணிக்கு ஒரு சாப்பாடா?
வாங்கின கை
அட பாவி,
ரெண்டு மணிக்கு ஒரு சாப்பாடு.
வாங்கின கை விடக்கூடாது, உடம்பு சரியில்லாத ஆயிடும்.
இங்க
வாங்கின கை விடாத, உடம்பு சரியில்லாத ஆயிடும்.
ஏய், என்
குழந்தை
கொடுக்க முடியாது
பொண்டாட்டிடா டேய், அடிக்காதீங்கடா.
ஏய், கொடுக்க
முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
ஐயோ குத்துறம்பா குத்துறம்பா, என்னை அடிக்காதப்பா.
பேசாத, குத்துட்டு வாடிட்டே போலாம்.
குர்ரி குர்ரி குழந்தை குர்ரி
காதே நினைக்காதே.
ஆட்டோ கொஞ்சம் தானே நான் விடு. ஏய், கொஞ்சம் மேல அடி போறடா.
அதிகம் குர்ரி.
அட ஏன் யாரவன் ஏண்டா அப்புறம் என் வாயில என்ன வந்துரும்?
ஏய்
கால் மேல அடிக்காத.
கால் மேல கால் மேல.
ஏம்பா ஏண்டா நீ கோயிலுக்கு வர தாயில வர
சர்வீஸ் பண்ணுது. இருக்கிறவங்களே மூத்த கால், இருக்கிறவங்களே மூத்தவங்க நம்ம தான் சர்வீஸ் என்ன?
குத்துட்டு வாடி போலாம், நம்மளால உதவ முடியாது.
கொடுக்க.
ஓ ஐயா
நமக்கே குழந்தை இல்லாத போது இந்த நாட்டில் ஒரு மக்களும் குழந்தை கூடாது.
அதானே குழந்தை இருக்கக்கூடாது ஐயா.
இந்த சக்தி வாய்ந்த குழந்தை ஆகாய மாற்றமாக வீசியிருந்து என் கருத்துல
ஒரே வந்து
கோவிந்தா.